இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே நடைபெற்ற ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய வீரரான ஜஸ்பிரித் பும்ரா அவர்களுக்கும் ஆஸ்திரேலிய இளம் வீரரான சாம் கான்ஸ்டஸ் இவங்க இரண்டு பேருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் மிகப்பெரிய ஒரு விவாதமாக மாறியிருக்கு. இதற்கு ஆஸ்திரேலிய வீரர்கள் பல பேர் கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருந்த நிலைமையில அவங்களுக்கு எல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்கள் பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே ஐந்து போட்டியில் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் நடைபெற்று முடிஞ்சது. இதில் ஆஸ்திரேலியா மூணுக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் இந்த தொடரை கைப்பற்றியிருக்காங்க. கிட்டத்தட்ட பனிரெண்டு வருடம் கழித்து தற்போது ஆஸ்திரேலியா இந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரை இந்திய அணிக்கு எதிராக வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியிருக்காங்க. இதன் மூலமாக அவங்க தற்போது ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாது இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா அவர்களை தவிர மற்ற எந்த ஒரு நட்சத்திர வீரர்களும் சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுக்காதது தான் தோல்விக்கு காரணமாக அமைஞ்சது. கடைசி டெஸ்ட் போட்டியில் கவாஜா அவர்களுடைய விக்கெட்டை வீழ்த்தினதுக்கு அப்புறம் இந்திய வீரர்கள் சாம் கான்ஸ்டோஸ் அவர்களை நோக்கி செய்த சைகைகள் பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்துச்சு. சாம் கான்ஸ்டோஸ் அவர்கள் நான் ஸ்ட்ரைக்கர் எண்டில் இருக்கும்போது கவாஜா பேட்டிங் பண்ணி கொண்டிருந்தாங்க. அப்போது பும்ரா அவர்கள் வீச காத்து கொண்டிருந்த கடைசி பந்தை எதிர்கொள்வதற்கு அதிகமான காலதாமதம் பண்ணாங்க கவாஜா. இதனால் பொறுமையை இழந்த ஜஸ்பிரித் பும்ரா கவாஜாவை நோக்கி ஏதோ பேச, இதனால் நான் ஸ்ட்ரைக்கர் எண்டில் இருந்த சாம் கான்ஸ்டஸ் பும்ரா அவர்கள்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. இதனால் ரொம்பவே கடுப்பான ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் பார்த்தீங்கன்னா சாம் கான்ஸ்டஸை நோக்கி நகர்ந்து போய் அவங்கள நோக்கி இவங்க திட்ட அங்கே இருந்த நடுவர் இவரை சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சாங்க. ஆனால் அடுத்த பந்திலேயே கவாஜாவுடைய விக்கெட்டை வீழ்த்தின ஜஸ்பிரித் பும்ரா சாம் கான்ஸ்டஸை நோக்கி ஆக்ரோஷமான சைகைகளை வெளிப்படுத்தினாங்க. ஒட்டுமொத்த இந்திய வீரர்களுமே சாம் கான்ஸ்டஸை நோக்கி ஆக்ரோஷமாக கத்தி தங்களுடைய செலிப்ரேஷனை வெளிப்படுத்த இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்களை வெளியிட்டு ஆஸ்திரேலிய ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய ரசிகர்கள் மற்றும் இந்திய வீரர்களை விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாங்க. அதே போல் ஆஸ்திரேலிய ரசிகர்களும் ஒரு இளம் வீரரான சாம் கான்ஸ்டஸை இது போல் இந்திய வீரர்கள் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர்கள் சில பேரும் சாம் கான்ஸ்டஸுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. ஆனால் தற்போது இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திய வீரர்கள் ஒன்றும் குழந்தை கிடையாது, எங்ககிட்ட மோத வந்தால் நாங்கள் திருப்பி சும்மா இருக்க மாட்டோம், எங்களால் முடிஞ்சதை நாங்களும் செய்வோம். சாம் கான்ஸ்டஸ் தான் தேவையில்லாமல் இந்த விவகாரத்தில் தலையிட்டாங்க. இந்த மோதல் வந்து கவாஜாவுக்கும் பும்ராவுக்கும் இடையில நடந்த ஒரு சிறிய வாக்குவாதம். அதில் நான் ஸ்ட்ரைக்கரில் இருந்த சாம் கான்ஸ்டஸ் உள்ள தலையிடணும் அப்படின்ற ஒரு அவசியமே கிடையாது. அதுவும் தலை சிறந்த பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய பும்ரா அவர்கள் போன்ற ஒரு வீரர்கிட்ட சாம் கான்ஸ்டஸ் கொஞ்சம் அடச்சி அடக்கி வாசிச்சாதான் நல்லா இருக்கும். வெறும் பத்தொன்பது வயதில் இவருக்கு இவ்வளவு ஆணவம் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் பேசியிருக்காங்க. இதே போல் ஆஸ்திரேலிய முன்னாள் வீரரான ரிக்கி பாண்டிங் அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தில் பும்ரா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல் rohit sharma அவர்கள் இந்த விவகாரம் தொடர்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஆண்கள் மட்டுமே விளையாடக்கூடிய ஒரு கடினமான விளையாட்டு டெஸ்ட் போட்டி. இந்த மாதிரியான டெஸ்ட் தொடரில் எப்போதுமே ஆண்கள் கொஞ்சம் கோபமாக தான் இருப்பாங்க. இது மாதிரியான விஷயங்கள் நடப்பது ரொம்ப ச சகஜமான விஷயம்தான். இதில் எந்த ஒரு சர்ச்சையான விஷயமுமே கிடையாது. இந்திய வீரர்கள்கிட்ட எந்த ஒரு வீரர் சீண்டுனாலும் அவங்க ஒன்றும் சும்மா இருக்க மாட்டாங்க, சரியான பதிலடியை கொடுக்க தான் செய்வாங்க அப்படின்னு தற்போது rohit sharma அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.